இந்த கொடுமைகளை தாங்கிய பாபு புச்சரினுடைய இன்னொரு கொள்ளை கும்பல் தலைவனாக இருந்த விக்ரமல்லா அவர்கள் எப்படியாவது பூலான் தேவியை தொட்டு பார்க்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். வேமா கிராமமே என்னை கற்பழித்து சீரழிக்கிய இந்த மண்ணை எப்படி சும்மா விடுவது என்று கருதிய பூலான் தேவி 22 பேரை சுட்டுக் கொன்றார்கள். ஒரு நாள் கைலாஸ் வீட்டிற்கு தப்பி ஓடி மீண்டும் பாபு புச்சர் அழைத்து வருகிறான். சொல்ல முடியாத சாட்டையடிகளை கொடுத்து அழைத்து வருகிறான். தம் இச்சைகளுக்கு நீ கட்டுப்படவில்லை என்றால் சுட்டுக் கொள்ளுவேன் என்று அறிவித்தான். வேறு வழியில்லாமல் பூலான் தேவி பாபு புச்சரிடம் அடிபணிந்து கிடந்தார். 1996ஆம் ஆண்டு சமாஜ்வாடி கட்சியின் சார்பில் மிர்சாப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தார். தனது இல்லத்தின் அருகிலேயே வைத்து சாதிய வெறியர்களால் ராணா என்கிறவனும் பங்கத் சிங் என்கிறவனும் 22 பேரை பலியெடுத்த பூலான் தேவியை நாங்கள் பலியெடுக்க வேண்டும் என்று பல ஆண்டு காலம் காத்திருந்து 16 வயதில் சிறையிலே சிறை காவலர்களால் சிதைக்கப்பட்டார். தினந்தோறும் 3 காவலர்கள் 4 காவலர்கள் வந்து சிதைத்து விட்டு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். லாலாராவும் ஜீவன்ராம் தாகூர் அவர்களும் பூலான் தேவியை சிதைத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த கிராமத்திற்கே விருந்து படைத்தார்கள். வேமா கிராமத்து மக்கள் இளைஞர்கள் அனைவரும் பூலான் தேவியை சிதைத்தார்கள், சின்னா பின்னமாக்கினார்கள், கொடுமைப்படுத்தினார்கள். மார்பகங்கள் கூட தோன்றாத இடத்தில் கூட கடித்து துன்புறுத்திய காட்சி. ஒரு நாள் கைலாஸ் வீட்டிற்கு தப்பி ஓடி மீண்டும் பாபு புச்சர் அழைத்து வருகிறான். சொல்ல முடியாத சாட்டையடிகளை கொடுத்து அழைத்து வருகிறான். தம் இச்சைகளுக்கு நீ கட்டுப்படவில்லை என்றால் சுட்டுக் கொள்ளுவேன் என்று அறிவித்தான். வேறு வழியில்லாமல் பூலான் தேவி பாபு புச்சரிடம் அடிபணிந்து கிடந்தார்கள். இந்த கொடுமைகளை தாங்கிய பாபு புச்சரினுடைய இன்னொரு கொள்ளை கும்பல் தலைவனாக இருந்த விக்ரமல்லா அவர்கள் எப்படியாவது பூலான் தேவியை தொட்டு பார்க்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். இருந்தாலும் பாபு புச்சர் தனக்கு தலைவன் என்று கருதி விக்ரமல்லா அவனை தொடுவதற்கே பயந்த சூழலில்தான் பூலான் தேவிக்கு ஏற்பட்ட கொடுமைகளை கண்டு கண்டு விக்ரமல்லா வேறு வழி இல்லாமல் பாபு புச்சரை சுட்டு கொன்றான். அதற்கு பிறகு பூலான்தேவியினுடைய இதயத்தில் ஒரு ஒளி பிறந்தது. ஆனால் என்ன நினைத்தாள் பூலான்தேவி? பாபு புச்சர் மரணமுற்றாலும் விக்ரமல்லா நம்மளை சும்மா விட மாட்டான் என்று கருதினாள். சிதைத்து விடுவான், தன்னை அழித்து விடுவான் என்றெல்லாம் மனதிற்குள் ஒரு சோகத்தை அப்பிக்கொண்டு வாழ்ந்தாள் பூலான்தேவி. விக்ரமல்லா ஆனால் பூலான்தேவி நினைத்ததைப் போல நடக்காமல் அவன் கும்பல் தலைவனாக இருந்ததால் 100க்கும் மேற்பட்டவர்கள் காலையில் எழுந்து தலைகுனிந்து வணங்குகிற இடத்தில் பூலான் தேவியை பார்க்க வைத்தான். மென்மைப்படுத்தினான். பூலான் தேவியை அழகுபடுத்தினான். பூலான் தேவியினுடைய மனசு குளிர்ந்தது. பூலான் தேவி ஒரு ராணியாக நடத்தப்பட்டார். நாம் சரியான இடத்தில் இப்பொழுதுதான் வந்து சேர்ந்திருக்கிறோம் என்று தன் வாழ்வை விக்ரமல்லாவோடு தொடங்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த வாழ்வும் நீடித்ததா என்றால் இல்லை. விக்ரமல்லாவை லாலாராவ், ஜீலாராம் தாகூர் போன்றவர்கள் சுட்டுக் கொன்றார்கள். அதோடு பூலான் தேவி தன்னுடைய இல்லற வாழ்வை மிக மோசமான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்ட நிலையிலும் கூட தனக்கு விருப்பமானவரை கொன்ற லாலாராவ், ஜீவன்ராம் தாகூர் போன்றவர்களை சும்மா விட்டுவிடக்கூடாது என்று கருதிய பூலான் தேவி சம்பல் பள்ளத்தாக்கு பகுதிகளில் ஒரு பெரிய படையை வழிநடத்தி வந்த பூலான் தேவி முடிவெடுக்கிறாள், வேமா கிராமத்திற்கு நாம் செல்ல வேண்டும், மாறு வேடமணிந்து செல்ல வேண்டும். தன்னை கற்பழித்த தாகூர் வகுப்பை சார்ந்தவர்களை சும்மா விட்டுவிடக்கூடாது என்று கருதிய பூலான் தேவி 50க்கும் மேற்பட்ட படைத்தளபதிகளை அழைத்து கொண்டு வேமா கிராமத்திற்குள் நுழைந்தார் பூலான் தேவி. லாலா ராவும் ஜீலாராம் தாகூரையும் தேடினார், எங்கும் கிடைக்கவில்லை. தாகூர் வகுப்பைச் சேர்ந்தவர்களை வரிசைப்படுத்தினார். 22 பேரை உட்கார வைத்து குனிய வைத்து ஒரு ஆளுமை பெண்ணாக தனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட அவலச்சூழல்களை மனதில் நிலைநிறுத்தி, வேமா கிராமமே என்னை கற்பழித்து சீரழிக்கிய இந்த மண்ணை எப்படி சும்மா விடுவது என்று கருதிய பூலான் தேவி 22 பேரை சுட்டுக் கொன்றார்கள். இந்தியா அதிர்ந்து போனது. பிபி சிங் தலைமையிலான மாநில ஆட்சி மகாராஷ்டிராவிலே நடைபெற்று கொண்டிருந்த போது 22 பேர் படுகொலைக்கும் நானே பொறுப்பு, 22 பேர் படுகொலைக்கு காரணமான சம்பவங்களுக்கும் நானே பொறுப்பு என்று தனது முதலமைச்சர் பதவியை பிபி சிங் அவர்கள் தூக்கி எறிந்தார்கள். இந்திரா காந்தி அம்மையார் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த காலகட்டம். இந்த கோர சம்பவம் ஒரு பெண் நடத்தியிருக்கிறார் என்றால் உலக பத்திரிகைகள் உற்று நோக்கியது. இந்தியாவில் சாதிய மேன்மைத்துவம் தலைத்தோங்கி கிடந்த காலப்பகுதி அது. சனாதனம் தலைத்தோங்கி இருந்த நேரம் அது. 22 பேரை ஒரு பெண் நிற்கதியாய் நிற்க வைத்து சுட்டு வீழ்த்துகிற சம்பவம் தாகூர் சமூகத்தையே மிரள வைத்த சம்பவம். அதோடு விடவில்லை, சம்பல் பள்ளத்தாக்கிற்கு தனது படையோடு சென்று தனது உணவு தேவைகளுக்காக பணக்காரர்களின் இல்லங்களில் சென்று கொள்ளையடித்தார்கள். கொள்ளையடித்த பொருள்களில் இருந்து தன் வாழ்வை மாற்றி பார்த்தார்கள். சம்பல் பள்ளத்தாக்கில் சிறிது காலம் ஓடியது. சத்ராதேவி என்கிற காவல்துறை அதிகாரி பூலான் தேவியை பிடிப்பதற்கு பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டிருந்தார். அன்றைய காலகட்டம் இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எப்படியாவது சரணடைத்து வைத்து விடுங்கள், சலுகைகளை அறிவிப்போம் என்று சொன்னார்கள். அர்ஜுன் சிங் தலைமையில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்தாலும் பூலான் தேவி 22 கொலைகளையும் 26 கொள்ளை சம்பவங்களையும் ஈடுபட்டதாக கருதி காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்து வைத்திருந்தது. 10,000 ரூபாய் பிடித்து தருபவர்களுக்கு சன்மானம் என்று மகாராஷ்டிரா அரசு அறிவித்தது. ஆனால் அந்த அரசு அவரை பிடிப்பதிலே பலமுறை தோல்வி கண்டது. சதுர்வேதி என்கிற ஒரு காவல்துறை உயரதிகாரி பிறகு நியமிக்கப்பட்டார். அதுவும் மிகப்பெரிய தோல்வியில் முடிந்தது. 1983 பிப்ரவரியில் அர்ஜுன் சிங் தலைமையில் சரண்டராவேன் என்று அறிவித்தார். அடுத்ததாக 1993 சட்டமன்றத்தில் சமாஜ்வாடியுடைய கட்சியினுடைய தலைவர் முலாயம் சிங் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். பூலான் தேவி சரணடைய இருக்கிறார், இந்த அரசு அவருக்கு உரிய சலுகைகளை கொடுக்கும் என்று அறிவிப்பு செய்தார். ஆனால் பூலான் தேவி அவர்கள் பல்வேறு நிபந்தனைகளை அந்த மாநில அரசுக்கு சொன்னார்கள். காக்கி சட்டையோடு தான் களத்திற்கு வருவேன் என்று அறிவித்தார். என் மீது போடப்பட்டிருக்கிற வழக்குகளை நான் சட்டத்தின் மூலமாக சந்தித்துக் கொள்கிறேன். ஆனால் தனி சிறை எனக்கு தேவைப்படுகிறது. 8 ஆண்டுகள் மட்டுமே நான் சிறையில் இருப்பேன் என்றெல்லாம் அவர் மிகப்பெரிய சித்தாந்தங்களை கொண்டு வந்து சேர்த்தார். தன்னுடைய படை வீரர்கள் பல பேர் காடுகளில் கொல்லப்பட்டாலும் கூட இருக்கிற படை வீரர்களுக்கு போதிய பாதுகாப்பை இந்த அரசுகள் உருவாக்கித் தர வேண்டும் என்று கருதினார். 11 ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை. சிறையிலே இருந்தார்கள். சிறையில்தான் ஒரு மாற்று அரசியல் புரட்சிக்கான விதையை உருவாக்கினார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய வாழ்வியல் வரலாற்றை பலமுறை சிறைச்சாலைகளில் உட்கார்ந்து படித்தார். பௌத்தத்தை ஏன் புரட்சியாளர் அம்பேத்கர் தழுவினார் என்பதை பலமுறை ஆய்வு செய்தார் பூலான் தேவி அவர்கள். 1995ஆம் ஆண்டு 11 ஆண்டு காலம் சிறை விடுதலைக்கு பிறகு தீட்சியிலே போய் ஆயிரக்கணக்கான பேரோடு போய் பௌத்தம் தழுவினார் பூலான் தேவி. 1996ஆம் ஆண்டு சமாஜ்வாடி கட்சியின் சார்பில் மிர்சாப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தார்.
எந்த பூமியில் தனக்கு பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடந்ததோ அதே புண்ணிய மண்ணில் ஒரு புண்ணியத்தை தேடுவதற்கு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பூலான் தேவி நாடாளுமன்றத்தை அலங்கரித்தார். பிறகு 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார். 1999ஆம் ஆண்டு மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை பூலான் தேவி அடைந்தார். 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்தை அலங்கரித்த பூலான் தேவி 2001ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலிருந்து ஒரு கல் தொலைவில் இருக்கிற தனது இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கிற போது 2001ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 25ஆம் தேதி காலையில் தனது இல்லத்தின் அருகிலேயே வைத்து சாதிய வெறியர்களால் ராணா என்கிறவனும் பங்கத் சிங் என்கிறவனும் 22 பேரை பலியெடுத்த பூலான் தேவியை நாங்கள் பலியெடுக்க வேண்டும் என்று பல ஆண்டு காலம் காத்திருந்து தலையிலே 3 குண்டுகளும் நெஞ்சிலே 2 குண்டுகளையும் தாங்கி வீர மரணமடைந்த பூலான் தேவி சமூகத்தில் தனக்கு ஏற்பட்ட அவலங்களை மனதில் கொண்டு மாபெரும் புரட்சியாளராக சம்பல் பள்ளத்தாக்குகளில் அவர் நடத்திய போராட்டங்கள் மதிப்புமிக்கவை. ஒரு தேசத்தின் விடுதலைக்காக போராடுகிறவர்கள் ஒரு பெண்ணிய விடுதலைக்கு போராட வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் வீரமுழக்கமிட்டவர் பூலான் தேவி. சந்தனக்காடுகளில் தவழ்ந்து வந்த வீரப்பனார் அவர்கள் சுரக்காய் மடுவிலே 22 பேரை கன்னிவெடி தாக்குதலில் படுகொலை செய்த சம்பவம் தமிழ்நாட்டை அதிர வைத்ததை எவராலும் மறக்க முடியாது. அதை போன்ற சம்பவமாக வேமா கிராமத்தில் 22 பேரை பலி கொண்டார். இன்றைக்கு சென்னையில் அயனாவரம் பகுதியில் சிறுமி ஒருவர், மனநலம் பாதித்த சிறுமி ஒருவர் 2018இலிருந்து 18 பேரால் சிதைக்கப்பட்டிருக்கிற செய்தி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் பூலான் தேவியை பற்றி பேசுகிறோம். உருவாகாமல் போன பூலான் தேவிகள் ஆயிரம் ஆயிரம் தமிழ்நாட்டில். இன்னொரு புரட்சி தேவைப்படுகிறது. அது பூலான் தேவியின் புரட்சி போல அமையட்டும். அப்பொழுதுதான் இந்த தேசத்திற்கான விடுதலை உண்மையாக இருக்கும். காந்தி சொல்வாரே, நடுநிசியிலும் ஒரு பெண் தனியாக என்றைக்கு நடந்து சென்று பாதுகாப்பாக வீடு திரும்புகிறாரோ அன்றைக்குத்தான் இந்த நாட்டின் முழு சுதந்திரத்தை நாம் அடைவோம் என்று முழக்கமிட்டாரே. அது நடந்தேற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் பூலான் தேவிகள் பிறக்க வேண்டும். நன்றி.